சுமை தூக்கும் தொழிலாளியான செல்லப்பன் தன்னுடைய ஒரே மகளை நன்றாக படிக்க வைத்தார். அம்மா இல்லாத அவருடைய மகளுக்கு தாயாகவும் தகப்பனாகவும் இருந்து வளர்த்து வந்தார். அதனால் செல்லப்பனின் மகள் மைதிலியும் தன் அப்பாவின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தாள். கல்லூரி படிப்பை முடித்த பிறகு வேலைக்கு சென்று நன்றாக சம்பாதித்து தன்னுடைய அப்பாவை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என மனதில் நினைத்திருந்தாள். மைதிலியின் அப்பாவும் அதற்கு சம்மதித்தார். இதற்கிடையில் அவள் அழகில் மயங்கி பணக்காரன் ஒருவன் அவளை பெண் கேட்டு வந்தான். அவனுடைய ஆசைக்கு அவன் அப்பா அம்மாவும் சம்மதித்தனர். முதலில் செல்லப்பன் பெண் கொடுக்க மறுத்தார். பிறகு நம்மிடம் இருந்து மைதிலி கஷ்டப்பட்டது போதும், வந்திருக்கும் சம்பந்தம் பணக்கார சம்பந்தம், அதனால் நம் மகள் வசதியாக வாழ்வாள் என நினைத்து தன் மகளை தருவதற்கு சம்மதம் தெரிவித்தார். ஒரு சில பிரச்சனைகளுடன் திருமணம் நடந்து முடிந்தது. திருமணம் முடிந்த நாளிலிருந்து மைதிலி அனுபவிக்காத கொடுமைகளே இல்லை. வெறும்பயமக என்றுதான் அவளுடைய மாமியார் எப்போது மைதிலியை கூப்பிடுவாள். மைதிலியின் அப்பா அவளை பார்க்க வீட்டிற்கு வந்த பொழுது, அடியே வெறும்பய மகளே, உங்க அப்பன் வந்திருக்கான் பாரு என்று அவளுடைய மாமியார் சொன்னாள். அந்த வார்த்தையிலேயே செல்லப்பனுக்கு தெரிந்துவிட்டது இந்த வீட்டில் தன் மகள் எப்படி வாழ்கிறாள் என்று. எப்படிமா இருக்க என்று தன் மகளிடம் கேட்டதற்கு, அப்பா கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னா கவலைப்படுவார் என நினைத்து, அதெல்லாம் ஒண்ணுமில்லப்பா, அத்தை கொஞ்சம் கோபமா இருக்காங்க என்று சமாளித்தாள். மைதிலி நடிக்கிறாள் என்று செல்லப்பனுக்கு நன்றாக தெரிந்தது. இருந்தாலும் மனதை கல்லாக்கி கொண்டு அங்கிருந்து எதுவும் சாப்பிடாமல் சென்று விட்டார். ஒரு நாள் செல்லப்பன் தன் மகளிடம், இந்த வாழ்க்கை உனக்கு பிடிக்கலைனா வேணாமா, நம்ம வீட்டுக்கே வந்துருமா என்று சொன்னார். மைதிலி அவளுடைய அப்பாவிற்கு சுமையாக இருக்க விரும்பவில்லை என்பதால் அவள் தன் அப்பாவிடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா என்று மறுத்துவிட்டாள். செல்லப்பன் சொல்வதை மைதிலி மறுத்ததால் தன் மகள் படும் கஷ்டத்தை ஒரு பிச்சைக்காரனிடம் சொல்லி அழுதார். எந்த வீட்டிலையா உங்க பொண்ணு வாழுது என்று கேட்டு தெரிந்து கொண்டு நேராக அந்த வீட்டிற்கு சென்று அம்மா அம்மா என்று பிச்சை கேட்டார். அதை கேட்ட மைதிலியின் மாமியார், அடியே உங்க என வந்திருக்கு, ஏதாவது போட்டு அனுப்பு என்று மைதிலியிடம் சொன்னதும் அவள் பழைய சாதம் இருந்ததை அந்த பிச்சைக்காரனுக்கு போட்டாள். பிச்சைக்காரர் மைதிலியை பார்த்து, ஏம்மா என் நிலைமையை விட உன் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கேம்மா. நான் நாலு வீட்டில் பிச்சை எடுத்தாலும் தங்க இடமில்லைனாலும் மனசுல எந்த கவலையும் இல்லைம்மா. ஆனால் நீ வாழ்கிற வாழ்க்கை அர்த்தமில்லாத வாழ்க்கை. உன் நிலைமையை பார்க்கும்போது நீ கொடுத்த சாப்பாட்டை கூட என்னால் நிம்மதியாக சாப்பிட முடியாதுமா என்று அதை தெருவில் இருக்கும் நாய்க்கு கொட்டிவிட்டு திரும்பவும் மைதிலியை பார்த்து, ஒரே ஒரு தடவை உன்கிட்ட சோறு வாங்கின எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, உன்னை பெத்த அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும், நிம்மதியான வாழ்க்கையாக தேடிக்கம்மா என்று பிச்சைக்காரன் சொன்ன வார்த்தையை கேட்டு மைதிலிக்கு கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. யாரிடமும் எதுவும் சொல்லாமல் தன் புகுந்த வீட்டிலிருந்து அப்பா வீட்டிற்கு வந்துவிட்டாள் மைதிலி. அப்பாவும் மகளும் அந்த ஊரை விட்டே சென்று விட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் நிம்மதியான உறக்கமும் மனநிலையும் அவர்களுக்கு இருக்கும். பெண்களுக்கான உலகம்தான் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை திறம்பட பெண்களே அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.